அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 விஷயங்களை தடை செய்தார். 1. பள்ளிவாசலில் வியாபாரம் செய்வது, வாங்குவதையும் விற்பதையும் தடை செய்தார்கள். 2. தொலைந்து போன பொருளை பற்றி சத்தமாக அறிவிப்பதை தடை செய்தார்கள். 3. பள்ளிவாசலில் கவிதை பாடுவதை தடை செய்தார்கள். நான்காவது, வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு முன் பள்ளிவாசலில் வட்டமாக அமர்வதை தடை செய்தார்கள். ஒரு ஹதீஸை அறிந்ததற்காக ஜஸாக் அல்லாஹ் ஹைர். Al-Muminun திருமண சேவை வருடத்திற்கு 365 ரூபாய் சந்தாவில் அளவற்ற வரன்களை பெறுவீர். தொடர்புக்கு 9042121286. Al-Muminun, உங்கள் வீட்டில் ஒருவன்.